அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஒரு ஜாதகம் பார்க்கக்குள்ள திருமண தடை, தொழிலில் தடை, வீடுகள் அமைவதில் தடை, இப்படி பல்வேறு தடைகள் ஒரு ஜாதகத்தில் ஏற்படுத்தும். இதற்கு பல வழிபாடுகள் இருந்தாலும் இன்றைக்கி குறிப்பிடக்கூடிய வழிபாடு மற்றும் பரிகார முறைகள் நூறு சதவீதம் அற்புத பலன்களை நிச்சயமாகவே தரும். பொதுவாக திருமண தடை அப்படின்னாக்கா சுக்கிரனையும், வீடுகள் அப்படின்னாக்கா செவ்வாய் பகவானையும், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்னா புத பகவானையும், இப்படி பல்வேறு குறிப்பிடுறது உண்டு. உங்கள் ஊரில் இருக்கிற பெருமாள் கோயிலில், அதாவது நின்ற கோலத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலில் கூட மகாலட்சுமி இருக்கணும். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு பதினெட்டாவது நட்சத்திரம் அல்லது பத்தொன்பதாவது நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் வரும் நாளில் நின்ற கோலத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலில் உங்கள் பேரில் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து, உங்கள் பேரில் சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணி பாசிப்பருப்பு பாயாசம், பருப்பு வடை நைவேத்தியம் பண்ணிவிட்டு கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக கொடுக்கணும். தொடர்ந்து மூன்று மாதம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இடம் வாங்குவதிலையோ, திருமணத்திலேயோ, தொழில்லையோ அல்லது டாக்குமெண்ட் பிரச்சனை, பத்திரத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் இது தடையை விலக்கும். அதே பெருமாள் கோவில் வழிபாடு என்பது சயன கோலத்தில் இருக்கும் பெருமாள், அதாவது உங்கள் ஊரில் இருக்கிற ரங்கநாதர் கோவிலில் அதே பதினெட்டாவது நட்சத்திரம், பதினெட்டு அப்படிங்கிறது தெய்வ அனுகூலம், பத்தொன்பது என்பது தடைகளை விலக்கக்கூடிய நட்சத்திரம். இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நாள் தேர்ந்தெடுத்து நல்ல அழகான ஒரு பட்டு வஸ்திரத்தை ரங்கநாதருக்கு சாற்றி, நல்லா காஸ்ட்லியாக இருக்கணும், அல்லது உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி வாங்கி ஒரு பட்டு வஸ்திரம் சாத்திட்டு ரங்கநாதருக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணிவிட்டு, குறிப்பாக முடிஞ்ச வரைக்கும் புளி சாதமும் கல்கண்டு சாதம், பால் இது மூணையும் ரங்கநாதருக்கு நீங்கள் நைவேத்தியம் பண்ணிவிட்டு தொடர்ந்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக கொடுத்துட்டு வாங்க. தொடர்ந்து மூணு மாதம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா திருமண தடை என்பது கண்டிப்பாக விலகும். சமீபத்தில் இந்த பரிகாரம் செஞ்சு ஐம்பது வயது உள்ள ஒரு நபருக்கு திருமணம் நடைபெற்றது. அப்போ வழிபாட்டின் மூலம் தடைகளை நாம் விலக்க முடியும். நன்றி, வணக்கம்.